Twelfth சிறப்பு தமிழ் புக்கில் என்ன லெசன் மட்டும் படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன், New syllabus அடிப்படையில். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கவிதை இயல்னு ஒரு லெசன் இருக்குது. இதில் அறவியல் இலக்கியம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். ஒரு நான் ஒரு ஆறு பக்கம் இருக்கும். அறவியல் இலக்கியம் கட்டாயமாக ஒரு லைன் கூட விடாமல் நல்லா படிச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஐ மீன் அது வந்து இலக்கியத்தில் கவர் ஆகும். அறவியல் இலக்கியம் ரொம்ப முக்கியம். ஓகே, நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது அறிவியல் இலக்கியத்தில் எதையும் ஸ்கிப் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே படிக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இலக்கணவியல். இதில் வேர்ச்சொல், ஆக்சுவலாக இதில் சில டாபிக் உள்ளே உள்ளே கொடுத்துருக்காங்க, அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னா தமிழ் ஆங்கிலம் தொடரமைப்பு ஒப்பீடு. ஸோ ஆக்சுவலாக இதுலேயும் ஒரு சில டாபிக்ஸ் இருக்குது, நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கலாம். என்னென்ன அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் இருக்குது, அதையும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திணைப்பால் எண் இடம் இருக்குது, பெயரச்சம் வினையச்சம் இருக்குது. பெயரடை வினையடை இருக்கா? ம், பெயரச்சமும் வினையச்சமும் கொடுத்துருக்காங்க. அவன் வந்தான், அவன் பார்த்தான், அவன் சென்றான். ஓகேவா? அந்த மாதிரி பெயரச்சம் வினையச்சம் இருக்குது, பெயரடை வினையடை இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா திணைப்பால் எண் இடம் இருக்குது. இதெல்லாம் நியூ சிலபஸில் இருக்கிறது. ஸோ இதையும் இதில் நமக்கு படிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸ் போட்டே கொடுத்துருப்பாங்க. வேற்றுமை உருபுகளும் இருக்குது, வேற்றுமை உருபு இருக்குது. அதுக்கப்புறம் எண் இடம், அதோட சொற்றொடர் எல்லாமே எப்படி எந்த எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திணைப்பால் எண் இடம் கொடுத்துருக்காங்க, எழுவாய் பயனிலை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இதில் முக்கியமானது மட்டும் திணைப்பால் எண் இடம் காலம் எல்லாமே இப்போ இருக்க சிலபஸில் அப்படியே இருக்குது. இந்த லெசனில் அவ்வளோதான். அதுக்கு அடுத்த லெசன் அதுக்கு அடுத்த லெசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொருளுக்கா சொல்லுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. தொடர், அது உணர்த்தும் பொருள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மரபு தொடர், உவமை தொடர், பழமொழி, இதுக்கான பொருளெல்லாம் படிச்சிருப்போம். பட் இங்கே வெறுமன தொடர் அப்படின்னு கொடுத்து அதுக்கான பொருள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரித்தெழுதுறது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நமக்கு கொஞ்சம் முக்கியம்தான். பேச்சு சூழல், வட்டார சொல், அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக இருக்குது. இந்த லெசனும் கொஞ்சம் முக்கியமானது தான், ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அடுத்தது இந்த லெசன் ரொம்பவே முக்கியமான ஒரு லெசன், வேர்ச்சொல். ஓகேவா? வேர்ச்சொல் சிலபஸ்லேயே இருக்குது. வேர்ச்சொல் கட்டாயமாக படிக்கணும். ஓகே, வேர்ச்சொல் அதுக்கான பொருள் ஒன்று ஒன்றுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் பட் கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு ஒரு மூணு பக்கம்தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்த லெசன் நமக்கு தேவையில்லை. அடுத்து என்னது, திறன் ஆய்வுன்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிக்க வேண்டாம், அதில் எதுவும் சிலபஸில் இருக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் படிக்க போகிறது இந்த மூணு லெசன், மூணு டாபிக் தான். என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து தமிழ் ஆங்கிலம் தொடரமைப்பு ஒப்பீடு, அடுத்து பொருண்மை சொற் சொற்பொருள் மாற்றம், அடுத்து வேர்ச்சொல். இது மூணும் படிக்க போகிறோம். ஓகே, இவ்வளோ தான் twelfth சிறப்பு தமிழ் புக்கில் நம்ம படிக்க வேண்டியது இது மட்டும்தான். அதிகமாகலாம் இருக்காது, ஒரு மூணு பக்கம்தான் இருக்கும். ஸோ நல்லா படித்து வச்சுக்கோங்க.